பத்திரிகையாளருக்கும் செய்தியாளர்களுக்கும் வணக்கம். திரைப்பட இசைக்கலைஞர்கள் சங்க தேர்தல் 24/9/2023 அன்று நடைபெறுவதாக இருந்தது. இதில் அசோசியேட் உறுப்பினர்களுக்கு வாக்கு அளிக்கும் உரிமை வழங்கப்பட்டிருந்தது. அதை ரிட் மனுவாக ஒரு வழக்கை தொடர்ந்து அந்த தேர்தலை கடந்த 22/9/2023 மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் திரைப்பட இசைக்கலைஞர்கள் சங்க தேர்தலுக்கு இடைக்கால தடை ஆணை பிறப்பித்து இருந்தார். அதனால் திரைப்பட இசைக்கலைஞர்கள் தேர்தல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்சமயம் திரைப்பட இசைக்கலைஞர்கள் தேர்தல் சம்பந்தமான வழக்கு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் தேர்தல் சம்பந்தமான இடைக்கால தடையை ரத்து செய்ததுடன் வழக்கையும் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த 4 மாதம் தடை உத்தரவால் மிகுந்த வேதனையுடன் உறுப்பினர்கள் அனைவரும் இருந்து கொண்டிருந்த வேளையில் மாண்புமிகு நீதியரசர் இந்த வழக்கை தள்ளுபடி செய்து தேர்தலை செய்யுமாறும் அறிவுறுத்தல் செய்ததன் பேரில் திரைப்பட இசைக்கலைஞர் சங்கம் சார்பில் நீதிமன்றத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த தேர்தலுக்கான தேர்தல் அதிகாரி மாண்புமிகு ஓய்வு பெற்ற மாவட்ட நீதியரசர் பாலசுப்ரமணியம் அவர்கள் வரும் 18ஆம் தேதி, பிப்ரவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர்தலை நடத்தலாம் என்று முடிவு செய்துள்ளார். 4 மாதமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த தேர்தல் மீண்டும் புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தமைக்கு அனைவருக்கும் உறுப்பினர்களுக்கும் இவ்வளவு நாள் இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்த உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மரியாதையான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 18ஆம் தேதி காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை தேர்தல் நடக்கும் என்று, இசைக்கலைஞர் சங்கத்தின் தேர்தல் நடக்கும் என்று, இதில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதில் மேலும் இந்த வழக்கு அசோசியேட் மெம்பர்கள் ஓட்டு போடுவதற்கு உரிமை இல்லை என்று இருந்த பட்சத்தில் அந்த வழக்கு தள்ளுபடி செய்ததால் அனைவருக்கும் அசோசியேட் மெம்பருக்கும் ஓட்டுரிமை இருக்கும் என்பதை அவர்களுக்கும் கிட்டத்தட்ட இந்த திரைப்பட இசைக்கலைஞர் சங்கத்தின் 1350 பேர்களுக்கும் சுமாராக கணக்கின்படி சுமாராக அனைவருக்கும் ஓட்டுரிமை இருப்பது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடிய முகமது இஸ்மாயில் அட்வொகேட், மூத்த அட்வொகேட் முகமது இஸ்மாயில் அவர்களுக்கும், முபீன் அவர்களுக்கும், முகமது ஜாவித் அவர்களுக்கும், விஜயகுமார் அவர்களுக்கும், ரகுராமன் அவர்களுக்கும், இளங்கோவன் அவர்களுக்கும், ரேஷ்மா அவர்களுக்கும் மற்றும் இவ்வழக்கு சம்பந்தமாக ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வரும் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த தேர்தல் நடக்கும் என்று அறிவுபூர்வமாக பத்திரிகையாளருக்கும் செய்தியாளர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், நீங்க கலந்து போட்டி பங்கேற்கிறீங்களா? நீங்க நிக்கிறீங்களா?
ஆமா, மூன்றாவது முறையாக நான் தலைவரா நிக்கிறேன்.
2 ஆண்டுகள் தான் நிக்கணும்னு ரூல்ஸ் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த இதுல
இல்ல, அந்த மாதிரி எந்த இதுல நீங்க இங்க போர்டே பார்க்கலாம். தலைவர்கள்லாம் வந்து 11 வாட்டி நின்று இருக்காங்க. நீங்க போர்டு போகணும், அதை நீங்க வந்து போட்டோ எடுத்துக்கோங்க, போட்டோ எடுத்துட்டு போங்க. ஒவ்வொரு தலைவரும் 11 வாட்டி நின்று இருக்காங்க, ஒரு தலைவர் 7 வாட்டி நின்று இருக்காங்க. எத்தனை அந்த மாதிரி ஒரு விதிமுறைகள்ல கிடையவே கிடையாது. அந்த மாதிரி பயிலாளர்.
சார், இந்த முன்னாடி தேர்தலை வந்து தடை பண்றதுக்கான காரணம், அந்த தடை உத்தரவுக்கான காரணம்?
அந்த காரணம் என்னன்னா, அசோசியேட் மெம்பர்களுக்கு நாங்க வாக்குரிமை கொடுத்தது. அது வந்து எப்படின்னா, செயற்குழுவில் அங்க ஒப்புதல் பெற்று, பொதுக்குழுவில் ஒப்புதல் பெற்று, பேரவையில் அதை கொண்டு போய் அனைத்து உறுப்பினராக ஒப்புதல் பெற்றோம்.
Labour office.
அதுக்கப்புறம் லேபர் ஆபீஸ்லயும் அதை போய் சப்மிட் பண்ணி, அந்த சப்மிட் பண்ணி வர நாட்கள் லேட் ஆனதுக்குள்ள நாங்க எலெக்ஷன் தேதி அறிவிச்சதா அவங்க சொல்றாங்க. ஆனா ட்ரேட் யூனியன்ல வந்து கரெக்டான டேட்ல வந்து நாங்க வந்து அறிவிச்சிருக்கோம். அது வந்து அவங்க வந்து தப்பான ஒரு இதுவா அதை வந்து வழக்கா கொண்டு வந்திருக்காங்க.
எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கான ரீசன் வந்து ஏதோ ப்ராப்ளம்
எந்த ப்ராப்ளம் இல்லை. அது எங்களுக்கு
இல்லை, அதை வந்து காரணமா சொல்லி இவங்க எதுவும் தடை பண்ணல.
அதை தடை பண்ணி தான் அதுக்கு தான் கேஸே போட்டாங்க. அதை வந்து ரத்து செய்தாகி கோர்ட்டு எங்களுக்கு தள்ளுபடி பண்ணி தேர்தல் நடத்தலாம், அசோசியேட் மெம்பரும் ஓட்டு போடலாம் என்ற உரிமையை கொடுத்தது. அதுதான் எங்க மேல குற்றச்சாட்டு, கணக்கு வழக்குக்கு சரியில்லை அதெல்லாம் சொன்னாங்க.
இல்லை, எது நிரூபிக்கப்பட எது
அது எதுவும் அவங்களால நிரூபிக்க முடியல.
நிரூபிக்கப்பட
ஏன்னா நாங்க எல்லாமே வந்து ப்ராப்பரா நீதிமன்றத்துல ஒப்படைச்சோம்.
அக்கௌண்ட்ஸ்
நாங்க எங்களுடைய அக்கௌண்ட்ஸு, எங்களுடைய பைலா புக்கு எல்லாத்தையும் ஒப்படைச்சோம். அது பண்ணா அது எங்களுடைய சான்றிதழ் வந்து கரெக்டா இருந்ததுனால எங்களுக்கு அந்த இது கொடுத்துரு. எங்கள் சான்றிதழ் கரெக்டாக இருந்ததுனால எங்களுக்கு அதை கொடுத்துறாங்க.
உங்களுக்கு
நீதிமன்றமும் அதை தடை செய்யும்.
நீதிமன்றம் தடையை நீக்கிறது.
உங்களை எதிர்த்து யார் சார் போட்டிடுறா தேர்தல்?
எங்க எதிர்த்து சபேஷன் அவர்கள் தலைவராகவும், செக்ரட்டரி ஜோனாவை எதிர்த்து அவருடைய சகோதரர் முரளி அவர்களும் போட்டியிடுறாங்க. சபேஷ் முரளி அவர்கள் போட்டியிடுறாங்க.
சார் இப்போ மறுபடியும்
அதுல கங்கைமரன் சார் ஏதாவது போட்டிடுவாரா சார்?
இல்ல அவர் போட்டியிடுறாரு.
சார் இப்போ மறுபடியும் தேர்தல் வந்து நீங்க தலைவராக நிக்கிறீங்க. இப்போ உங்க இதுல வந்து உறுப்பினர் மெயினா என்ன கோரிக்கை எதுவும் வச்சிருக்காங்க சார் சங்கத்தின் சார்பா?
சார் இப்போ ஒரு ஒரு நான் மனசு விட்டு பேசுறேன் சார். நான் 2 வாட்டி தலைவராக இருந்திருக்கேன். அந்த 2 வாட்டி தலைவராக இருக்கும்போது நிறைய என்கிட்ட வந்து
கோரிக்கை
கோரிக்கை கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இந்த அசோசியேட் மெம்பர்லாம் 15 வருஷம் 20 வருஷம் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்கெல்லாம் ஃபுல் மெம்பர், லைஃப் மெம்பர். இப்போ எங்களுக்கு மருத்துவ ஒரு ஏதாவது நாங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனோம்னா எங்களுக்கு வந்து ஒரு யூனியன் மூலமாக ஒரு ஃபண்ட் ரிலீஸ் இருக்கு.
மருத்துவ உதவி,
எங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து தருவாங்க.
மருத்துவ உதவி,
அதே மருத்துவ உதவி தருவாங்க. அதே போல் இறப்புக்கு அந்த குடும்பத்தாருக்கு ஒரு நிவாரணம் நிதி இருக்கு.
நிவாரணம்
இந்த 2 நிதியும் வந்து அசோசியேட் மெம்பருக்கு இல்லாம இருந்தது, மறுக்கப்பட்டிருந்தது.
மறுக்கப்பட்டது.
அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. அவங்களுக்கு வந்து பேரவையில வந்து அவங்களுடைய எதுவும் பேச முடியாது, அவங்க உள்ள அனுமதி இல்லைன்னுவாங்க.
சலுகை இல்லை, சலுகை
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்த ஒரு காலகட்டத்தில் நாங்க அவங்களுடைய குறைகளெல்லாம் கேட்டுட்டு சமமான உரிமை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு தான் கொண்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் இப்போ ஓட்டுரிமை வாங்கி கொடுத்துருக்கோம். மற்ற சலுகைகளும் நாங்க வந்து வாங்கி கொடுப்போம் என்றதை உறுதியாக தெரிவிப்படுத்துவோம்.
சார், மொத்தம் எவ்வளோ ஓட்டு சார் இருக்கு?
கிட்டத்தட்ட
1216.
1216 ஓட்டு சார். இதுல தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர் 3 பேர்,
இணை செயலாளர்
இணை செயலாளர் 3 பேர், அப்புறம் அந்த கவுன்சில் மெம்பர் இருக்காங்க, அது 15 பேர் இருக்காங்க.
15.
சார், இளையராஜா சார் வந்து இந்த பில்டிங்கு உதவி செய்யறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏன் அது நடக்கும்?
பில்டிங் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நான் அதுக்கான
இல்ல அது இருக்கு. அது ரொம்ப நாளா எங்களுக்கு ஒரு ஒரு ஆதங்கம் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த சங்கம் வந்து முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். இந்த கோடம்பாக்கத்திலே 1955 ஆரம்பிக்கப்பட்ட சங்கத்திலே முதல் சங்கம் தான்.
சென்னை.
ஆனா இன்னைக்கு நாங்க பழமையா தான் இருந்துட்டு இருக்கோம் தவிர ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப அவமானமா தான் இருக்கு.
தியேட்டர் ரஹ்மான் சார் இருக்காங்க, ராஜா சார் இருக்காங்க, அவங்களால ஏன் இந்த உதவி பண்ணலாம், அந்த மாதிரி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, இந்த பேட்டி கேட்டு அவங்களுக்கு அந்த ஒரு எண்ணங்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா அது சந்தர்ப்ப சூழ்நிலை அமைய முடியல. அமையாததுதான் முக்கிய காரணம்.
சார், இங்க ஃபீல்டுல இருக்க எல்லா இசை கலைஞர்களுமே இந்த சங்கத்துல இருக்காங்களா?
இருக்காங்க.
என்ன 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 சொல்றீங்க?
இப்போ ஃபீல்டுல இருக்க எல்லா இசை கலைஞர்களுமே இந்த
எல்லா ஃபீல்டு
அதான் ஃபீல்டுனா திரைத்துறை மட்டும்தான்.
சங்கத்துல
மியூசிஷியன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, கம்போசர் நிறைய பேர் இருப்பாங்க, டிவியில ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க, ஸ்டேஜ்ல ஒர்க் பண்றவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் கிடையாது. ஒன்லி இந்த திரைப்படத்துக்கு சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் எல்லாருமே இங்க இருக்காங்க, கன்ஃபார்மா இருக்கும்.
கன்ஃபார்ம்.
சார், மீண்டும் நீங்க தலைவரா வர வாழ்த்துக்கள். நீங்க இது என்னென்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க உங்களோட.
சார், எங்களுடைய ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பில்டிங்கை, அதாவது நீங்களாம் உங்க நினைக்கிற மாதிரி தான் நாங்களும் நினைக்கிறோம். இந்த பில்டிங்கை மாற்றணும் என்ற ஒரு பெரிய ஒரு மன போராட்டத்தோட தான் ஒர்க் பண்றோம். ஆனா இதை 2 முறை தலைவராக இருந்திருக்கேன். முதல் முறை வரும்போது கொரோனா வந்துடுச்சு, அடுத்த முறை வரும்போது சில பிரச்சனைகள் வந்துருச்சு. இந்த முறை வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு புதிய கட்டிடம் வரும் என்ற நம்பிக்கையோட நாங்க இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய நிர்வாகிகள் சேர்ந்து ஒரு புதிய கட்டிடத்தை கொண்டு வருவோம் என்ற நம்பிக்கையோட நாங்க ஒர்க் பண்றோம்.
இடம் ஸ்பேஸ் வந்து நிறைய இருக்கு சார். இதுல வந்து நிறைய விஷயங்கள் பண்ணலாம். நீங்க ஒரு வருமானத்துக்கு வழி மாதிரி ஒரு அரங்கம் கட்டி அதை ரெண்ட்டுக்கு விடலாம். ஒரு மினி தியேட்டர் கட்டி அதை வந்து ப்ரெஷ் ஷோக்கோ ஒரு ஈவெண்ட் நடத்துறதுக்கோ இந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல எடுத்துட்டு வர மாதிரி வாய்ப்பு இருக்கு.
பொதுக்குழுவில் பேசி முடிவு.
இல்ல, அப்படிதான் பண்ணோம். இது வந்து பொதுக்குழுல போன வாட்டியே பேசிட்டோம். இல்ல அதாவது பிரஸ் மீட் வந்து இப்ப அந்த கோர்ட்டு இடைக்கால தடை நாங்க விளக்கிறத சொல்றதுக்காக தான் கூப்பிட்டுருக்கோம் தவிர எங்களுடைய பாடியை நாங்க இன்னும் கூப்பிடல. கண்டிப்பாக வெற்றி அடைஞ்ச பிறகு எல்லா இசையமைப்பாளர்களும் எல்லா பாடகர்களும் பாடகிகளும் எல்லா இசைக்கலைஞர்களும் வந்து உங்களுக்கு பேட்டி கொடுப்போம் நாங்க.
சார், அதே மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்க இந்த அசோசியேட் உறுப்பினர் 2-3 சொன்னீங்க. இப்போ நீங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டீங்க, இப்போ தலைவராக வரீங்க அப்படின்னா அவங்களுக்கான உரிமைகள் வந்து வாங்கி தரணுங்க. அப்போ இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் நடந்து தலைவராக இருந்திருக்கீங்க, அதுக்கு முன்னாடி சில பேர் இருந்திருக்காங்க போது அந்த ஒரு உறுப்பினர்களுக்கான பேசிக் நீட்ஸ் கூட இல்லை. இப்போ நீங்க சொன்னீங்களே வந்து அவங்களுக்கான காப்பீடு இல்லை, மருத்துவ காப்பீடு, இது வந்து நிறைய சங்கத்துல உறுப்பினர்களுக்கு வந்து காப்பீடுன்றது கேட்குறாங்க, அது எந்த யூனியனா இருந்தாலும். அப்போ இவங்களுக்கு வந்து யூனியன் இருக்கும்போது அவங்களுக்கான உரிமைகள் ஏன் இவ்வளோ டிலே ஆகுதுன்ற அது ஒரு அடிப்படை உரிமைன்னு அது ஏன் டிலே ஆகுது?
அதுதான் அந்த அடிப்படை உரிமையை இவ்வளவு நாள் பழைய நிர்வாகிகள் அதை மறைக்கப்பட்டிருந்தாங்க. அதை தான் நாங்க வந்து அதை வந்து இந்த புதிய நிர்வாகிகள்லாம் வந்து அதை வெளிப்படுத்தி அந்த உணர்வை கொண்டு வந்ததுனால தான் இவ்வளவு பிரச்சனை.
லைலாவா மாறி
அதனாலதான் வந்து இன்னும் அவங்களால ஏத்துக்க முடியாம கோர்ட்டுக்கு போயிருக்காங்க அவங்க.
இல்லை, பொதுக்குழுவில் சேர்ந்து சம்மந்தம்
அது பொதுக்குழுல அவங்க வந்து சம்மதம் கொடுத்துட்டு இவங்களுக்கெல்லாம் அசோசியேட் மெம்பருக்கெல்லாம் எல்லாம் உரிமை கொடுக்கலாம், ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டு அவங்க வழக்கு போயிருக்காங்கன்னா பாருங்களேன். அப்போ அவங்களுக்கு அந்த ஏத்துக்கூடிய மனநிலை இல்லை. அது போக்குறதுக்காக நாங்க
இல்ல, இப்ப இந்த உறுப்பினர்கள்ன்றது இப்ப இந்த சங்கத்துல பேசிக்கா ஒரு உறுப்பினர் இருக்கானா அவங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே கிடைக்கணும். அதிகபட்சம் ஒரு அடிப்படை உரிமைன்றது common to all அப்படிங்கும்போது அவங்களுக்கான உரிமை ஏன் மறுக்கிறாங்கன்னு கேட்குறேன்.
Benefits benefits benefits
ஆப்போசிட்
உரிமை எல்லா உரிமையும் கிடைக்கும்.
அதாவது அந்த உரிமையை மறைக்கிறானா சில அதாவது ஃபார்மேட் வந்து இங்க வந்து தவறுதலா இருக்கு. ஒரு உதாரணம் சொல்றேன், ஒரு நீங்க எல்லாரும் கேட்டுக்கலாம். இந்த ஒரு இசையமைப்பாளர் 7 படம் பண்ணாதான் அவருக்கு வந்து அடுத்த தகுதிக்கு போகணும்னு இருக்கு. ஆனா அந்த இசையமைப்பாளர் உண்மையாவே வாய்ப்புக்காக அலைஞ்சிட்டு இருக்கார். 3 ஹிட் படம் கொடுத்துட்டார், 4 ஹிட் படம் கொடுத்துட்டார், 5வது படம் பண்ணிட்டார், 6வது படம் அவரால் பண்ண முடியல. அவர் பண்ண முடியாத ஒரே காரணத்தினால 20 வருஷம் வந்து எந்த உரிமையும் இல்லாம அவர் இருந்துட்டு இருக்கார். அதே மாதிரி ஒரு மியூசிஷியன், ஒரு நல்ல மியூசிஷியன், அவர் வந்து 150 ரெக்கார்டிங் வாசிக்கணும்னு சொல்றாங்க, எழுதப்பட்டிருந்தது. ஆனா அவர் 149 வாசிச்சிருப்பாரு. அந்த ஒரு ரெக்கார்டிங் வாசிக்க முடியாது. அதுக்கப்புறம் உடம்பு நோய்வாய்ப்பட்டு இருக்கும், ஏதோ பிரச்சனை வந்திருக்கும். அந்த ஒரு ரெக்கார்டிங் வாசிக்க முடியாத காரணத்தால் எல்லாமே அவருக்கு தடையா இருக்கு. ஆனா அவர் வந்து experience about 20 years 25 years இருக்காங்க. இது நான் தலைவரா இருக்கும் போத எனக்கு நிறைய இதெல்லாம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, எங்களால ஆக முடியல. ஏன் ஆக முடியலன்னா சில பிரச்சனை. ஒரு பாடகர் இருக்காங்க, 30 பாடல் பாடணுன்றாங்க. ஆனா இன்னைக்கு 7 பாடல் பாடினாலே போருன்றது எங்களுடைய கருத்து. ஏன்னா ஹிட் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, மக்களால் அவன் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிறந்த பாடகர் பாடகி ஆயிட்டாங்க. ஆனா அவன் 30 பாடல் பாடினாதான் ஃபுல் மெம்பர் ஆகணும், லைஃப் மெம்பர் ஆகணும் என்ற ஒரு வலைதளம் பண்ணியிருந்தாங்க. அதை நாங்க மெம்பர் கிட்ட விளக்கி, அது செயற்குழு பொதுக்குழு பேரவையில விளக்கி அதை நிவர்த்தி பண்ணி கொண்டு வந்தோம். அது அவங்களால ஏத்துக்க முடியாம சில பேரால தான் இந்த பிரச்சனை வந்து.
சார், இப்ப இளையராஜா, ஏ ரஹ்மான் சார்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நீங்க ஒரு அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க ஈஸியா சால்வ் பண்றாங்களே. நீங்க ஏன் இவ்வளோ
சார், யாருமே வந்து நம்ம வந்து தப்பா சொல்லக்கூடாது சார். அவங்க வேலைகளை பாக்குறாங்க. சங்கன்றத பொறுப்பு நான் வந்திருக்கேன் தலைவரா.
இல்ல சார், உங்க தலைவரா ஒரு அப்ரோச் பண்ணலாம்ல. ஏன் அப்ரோச் பண்ண உங்களுக்கு டைம் இல்லையா, இல்ல முடியலையா?
பண்ணியிருக்கோம், அப்ரோச் பண்ணியிருக்கோம், அப்ரோச் பண்ணியிருக்கோம்.
இல்ல நிறைய வாட்டி பண்ணிருக்கோங்க.
அதுக்கான
அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க வந்து தீர்மானம் பண்ணி கொண்டாங்க தான் எங்களை தான் சொல்லுவாங்க. நாங்க தீர்மானம் பண்ணி கொண்டு வந்துட்டோம், அதை வந்து தடை பண்ணிருக்கோம். நாங்க தீர்மானம் பண்ணி இது எல்லாராலும் நிறைவேற்றப்பட்டது. இது எல்லாருக்கும் பிடித்த ஒரு விஷயம். அதாவது 6 மணி நேரம் வாசிக்கக்கூடிய ஒரு கால் ஷீட்டை நாங்க இந்த முறை 4 மணி நேரம் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா மெம்பர்ஸுங்களுக்கு பெனிஃபிட் பண்ணிருக்கோம். 6 மணி நேரம்னா அவன் நிறைய நேரம் ஒர்க் பண்ணணும், அவன் நிறைய நேரம் பண்ணணும், அதனால நிறைய வேலைகளை வாங்கிடுவாங்க. அதனால 4 மணி நேரம் பண்ணா இன்னொரு கால் ஷீட் வரும், அந்த உறுப்பினருக்கு இன்னொரு பயன் கிடைக்கும்ன்றதெல்லாம் நாங்க யோசிச்சு கொண்டு வந்திருக்கோம். இது இசையமைப்பாளருக்கு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் சரியாக சொல்லி ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரும் பொழுது இந்த தடை வந்து இப்போ திரும்பி மீண்டு வரப்போகுது.
வேட்புமனு
எல்லாமே சார் வேட்பு மனு தாக்கல் முடிஞ்சிருச்சு, அப்புறம் ஸ்க்ரூட்னி முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் தேர்தல் வந்து எல்லா விதமான இது முடிஞ்சிருச்சு.
போலிங் மட்டும்தான்.
அந்த 24ஆம் தேதி செப்டம்பர் மாதம் நடக்க வேண்டிய தேர்தல் 22ஆம் தேதி ஈவினிங் வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க.
ஓட்டு பெட்டி ஓட்டுச்சீட்டு முதற்கொண்டு
வெள்ளிக்கிழமை ஈவினிங் வாங்கியிருக்காங்க. சனிக்கிழமை வந்து எங்க கிட்ட கொடுத்தாங்க. சண்டே வந்து தேர்தல் நிறுத்தப்பட்டது. அந்த நிலையில இது வந்து ஸ்டே ஆயிருக்கு. மற்ற எல்லாமே நாங்கள் அந்த லெவலில் தான் இருந்துட்டு இருக்கு.
ஓட்டுச்சீட்டு ஓட்டு பெட்டி முதற்கொண்டு
இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணதுனால வேற எந்த விதமான ஸ்க்ரூட்னிலாம் இல்லாம தேர்தலை சந்திக்க போறோம்.
சார், உங்க தேர்தல் வரும்போதெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் மீடியாவில் 15 வருஷமா இருக்கும், நாங்களும் பார்த்துருக்கோம். அடிக்கடிக்கு சண்டை வந்துனே இருக்கும், அடிச்சுப்பாங்க, கொண்டுப்பாங்க. அதுக்கு போலீஸ்ல ஏதாவது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போர்ஸ் கேட்டிருக்கீங்களா?
குடும்பம்னா இதெல்லாம் வரும்.
ஏன்னா கண்டிப்பா சண்டை நடந்துட்டே தான் இருக்கு ஒரு ஒரு எலெக்ஷன்லயும்.
உள்ள ஒரு குடும்பம், இது ஒரு குடும்பம்.
ஆமா,
ஃபேமிலி
ஃபேமிலி, எங்க சொந்தங்கள்.
சண்டை இல்லாத ஃபேமிலி எங்க சார் இருக்கு?
எல்லா போலீஸ் எக்ஸ்ட்ரா போர்ஸ் என்ன கேட்டிருக்கீங்களா? இல்ல கோர்ட் மூலியமா ஏதாவது சொல்லிருக்கீங்களா?
நாங்களே சமாதானப்படுத்திக்குவோம்.
சார்? அப்படி அப்படி ஒருவேளை நாங்கள் சண்டை போட்டாலும் வித்தின் 1 hour 2 ஹவர்ஸ்க்குள்ள அப்படி சிரிச்சு பேசுகிற ஒரு பழக்கம் தான் சார் எல்லா சங்கத்துலையும் அதுதான் சார் இருக்கு.
சமாதானம் குடும்பம்.
ரத்தக்காரங்கள இருக்கு சார் அது.
இல்ல, உள்ள சண்டை போடுவோம், வெளியே வந்தோடனே அப்படி கட்டுப்படுத்தி.
நன்றி சார்.
சார் வராது சார்.
செய்தியாளர்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் கண்டிப்பாக இந்த செய்தியை இந்த எலெக்ஷன் தேதி 18ஆம் தேதியை தெரியப்படுத்தி இந்த வெற்றிகரமான தேர்தல் முடிந்து மீண்டும் உங்களை சந்திக்க ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. நன்றி, வணக்கம்.